Hi friends, welcome to DD study vlogs. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் தென்றல் திருவிக்காவை பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். தமிழ் தென்றல் திருவிக்காவோட முழு பெயர் என்னென்னா திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் தான் அவரோட ஃபுல் நேமு. அவர் எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 26/8/1883 பிறந்திருக்காரு. இறப்பு வந்து 17/9/1953 இறந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் நம்மளுக்கு தெரிஞ்சது தான் தமிழ் தென்றல். இவருடைய மனைவியின் பெயர் வந்துட்டு கமலாம்பிகை. திருமணமாகி 6 வருஷத்தில் இறந்துருப்பாங்க. அப்போது தான் அவரோட ஃப்ரெண்டு வந்து அவர்கிட்ட கேட்பாங்க, எப்படி தனியாக துணை இல்லாமல் வாழ்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருப்பார், நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த கொஷின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் பிறந்த வருஷமும் கேட்டிருக்காங்க. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு என்று கூறியவர் பிறந்த வருடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 26/8/1883 தான் ஆன்சர் அதுக்கு. இவருடைய ஆசிரியர் பேர் வந்து கதிரைவேலர். அவர்கிட்ட தான் இவர் தமிழ் படிச்சிருப்பார். இவர் பிறந்த இடம் வந்து சென்னைக்கு அருகே துள்ளம் அப்படின்ற இடத்துல பிறந்தாங்க. பிறமொழி அறிவு. இவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போது நமது உடலை வந்து பாதுகாக்கணும்னா பிறரோட உடல் நலம் வந்து கெட்டு போகணும்னு அர்த்தம் கிடையாது. ஸோ என்னென்னா தமிழை வளர்க்கணுன்னா பிற மொழியை வெறுக்கணும் அப்படின்னு பொருள் கிடையாது அப்படின்ட்டு இவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இவர் வந்து இங்கிலீஷ்லேயும் நல்ல நாலேஜபிளாக இருப்பார். ஸோ இவர் காந்தியடிகள் வந்து தமிழகம் வந்தப்போல்லாம் அவருடைய மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா தான். இந்த கொஷின் லாஸ்ட் இயர் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. அடுத்து இவர் வந்து உரைநடை எழுதுவது என் தொழில் அப்படின்ற அளவுக்கு நிறைய உரைநடைகள் எழுதுறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. இவர் எழுதின உரைநடை நூல்களும் நிறைய இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா முருகனலது அழகு, சைவத்திரவு, சைவத்தின் சமரசம், கடோட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, தமிழ் நூல்களில் பௌத்தம், காதலா முடியா சீர்திருத்தமா. இந்த நூல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. காதலா முடியா சீர்திருத்தமா, இது வந்து நம்ம திருவிக்காவோட நூல். அதுக்கப்புறம் வந்துட்டு என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி, பெண்ணின் பெருமை. இப்போது இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, அல்லது அல்லதுன்னு வந்துட்டாலே அது திருவிக்காவோட நூல். அதே மாதிரி மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், கடோட்காட்சியும் தாயுமானவரும், உம் உம்முன்னு முடிஞ்சாலும் அது வந்து திருவிக்காவோட நூலாக தான் இருக்கும், திருவிக்கா எழுதிய நூலாக தான் இருக்கும். இது வந்து ஒரு சிம்பிள் ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி அல்லதுன்னு வந்தாலும் உம்முன்னு முடிஞ்சாலும் அது வந்து திருவிக்கா எழுதிய நூலாக இருக்கும்.
தமிழ் தென்றல் திரு.வி.க வந்து மேடை பேச்சில் சிறந்து விளங்குனதும் இல்லாமல் எழுத்துலகளையும் வந்து ரொம்ப ரொம்ப புகழ்பெற்றவராக விளங்கியிருப்பார். அதனால் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து அவரை பாராட்டியிருப்பாங்க. எப்படி பாராட்டியிருப்பாங்கன்னா, அவருக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் பாராட்டியிருக்கார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகிறவங்க. ஸோ அதை படித்து வச்சுக்கோங்க. அடுத்து செயல் நூல்கள் என்னென்ன எழுதியிருக்காருன்னா, முருகன் அல்லது அழகு, திருமால் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், முருகன் அருள் வேட்டல், அருகன் அருள் வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சிசமும் காந்தியமும் சொன்னேன்னா, அல்லது அல்லது உம்முன்னு முடிஞ்சால் அது திருவிக்காவோட நூல்கள்னு சொன்னேன்னா, அதே மாதிரி அருள் வேட்டல், பொதுமை வேட்டல், இந்த வேட்டல் வேட்டல் வேட்டல்னு வந்தாலும் அந்த திருவிக்காவோட செயல் நூல்கள். ஓகேவா? அது போக இவர் வந்துட்டு அவரோட உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்தப்போ கூட ஒரு நூல் எழுதியிருக்காரு. அவரால் எழுத முடிஞ்சிருக்காது. அதுக்கு ஹெல்ப் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு. வரதராசனார் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர் வந்துட்டு உடல் தளர்ந்து படுக்கையில் இருந்தபோது மு. வரதராசனார் அவர்களோட உதவியோடு வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல். பாருங்கள், எந்த அளவுக்கு தமிழ் பற்று இருந்துச்சுன்னா, அவர் வந்து ரொம்ப முடியாமல் 70 ஆண்டுகள் உயிரோடு இருந்திருப்பார். அந்த 70வது வயசில் கூட நம்ம மு. வரதராசனார் அவர்களோட உதவியோட படுக்கை பிதற்றல் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. ஓகே, இவ்வளோதாங்க திரு.வி.க பற்றி. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் வேணும்னா உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு தமிழ் மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்சில் வேறு எந்த சிலபஸ்க்கு நோட்ஸ் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.